அதான் மழை எப்படி பேஞ்சிட்டு கிடக்குது, துணி எப்பதான் துவைப்பாளுங்க? எவ்வளவு நேரம் என்ன பண்ணீங்க? ஆ? ஊரே மழை வந்து கிடக்குது, துணியை துவைச்சு நீ எப்ப காய போட்டு இது காயுமா? சுமதியே, சுமதியே, என்னத்தான் பண்ற? பேன் சீவுறியா? விளங்கிரும் குடும்பம். என்னடி என்ன வச்சிருக்க தலைக்கு? ஏண்டி மழை இப்படி ஊத்துது, எதுக்கு என்ன வச்ச? ஆமா தெரியாது, அப்படியே பால் குடிக்கிற பாவம் சின்ன பேபி நீ. ஐயோ சொல்லுவாங்க தான் உன்னை. ஆமா ஆமா, போடுற மாதிரி அடி. இப்படி மழை பெய்யுது இந்த நேரத்துல போய் எண்ணெய் வச்சுட்டு உட்காந்துருக்கிறம்மா தலைக்கு. வந்துட்டியா?
பாக்கியத்தம்மா.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
எப்ப வந்தீங்க பாக்கியத்தம்மா?
வந்துட்டு உங்களை பார்க்காம இருக்க முடியல. வாங்க, மாங்கல்யம் திரு, மாங்கல்யம் திரு.
எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
டஸ்ட்பின்ல போட்டுறாத. ஆர்வ கோளாறு.
பரண்டை வாங்கிட்டு வந்த சட்னி அரைச்சு சாப்பிடுங்கம்மா.
என்ன பேரு?
பரண்டை. பரண்டம்மா.
காலையில சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இப்படி என்ன சொல்ல?
இதுக்கு பேர் பரண்டையா?
பரண்டை. நல்லா பாருங்க, பரண்டை. பரண்டை தான் நான் வாங்கினேன் பாக்கியத்தம்மா.
சாத்திரமே பிறண்டது.
பரண்டை. பா பா.
வந்தன்னைக்கு அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன். அடி வாங்காத. ஐயா.
அரிக்கா.
ஆ?
அரிக்கா.
அரிக்காவா?
ஆ, அங்க அப்படித்தான் சொன்னாங்க, அரிக்கா.
இத வந்து எங்க ஊர் சைடு பரங்கிக்கான்னு சொல்லுவோம். மத்த பக்கம் வந்து கோயம்புத்தூர் சைடு அரசணிக்கான்னு சொல்லுவாங்க.
அரிக்கா.
மத்த பக்கம் வந்து மஞ்ச பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. நீ அரிக்காங்கிறத இப்பதான் கேட்டிருக்கிற. அரிக்கா வந்து இப்ப
அரிக்கா. ஐயோ, நீங்க வந்தது சந்தோஷமா இருக்கு பாக்கியத்தம்மா. இது வந்து பாட்டுக்கா.
பாட்டுக்கா.
சிகப்பா இருக்குல்லம்மா.
ஆ ஆ.
பாட்டுக்கா.
பாட்டுக்கா. இப்படி வந்து உட்காந்துக்கங்க, மழை பெய்யுது.
அது என்ன?
இது வாவ், ஏஞ்சல்ஸ்.
இல்ல, நீ வந்துட்டேன்னு சொல்லியிருந்தா உன் கையை பிடிச்சிட்டு நான் வந்திருக்க மாட்டேனா? இதுதான் நீ என் மேல வச்சிருந்த அன்பா?
என்ன புரியல.
நீ வந்திருக்கேன்னு சொன்னா உன் கையை பிடிச்சிட்டு நான் வந்திருப்பேன் இல்ல?
ஆமா.
இதுதான் என் மேல வச்ச அன்பா?
ஆமா, இல்ல வாங்க வாங்க. இப்பதான் வேலை லீவ் விட்டாங்களா?
ஆமா, காலேஜ் எக்ஸாம் இல்லையா?
ஆ, ஆ.
பத்து எப்படி இருக்க?
ஐயோ,
திருமாங்கல்யம், அவங்க பேர் திருமாங்கல்யம்.
திருமாங்கல்யம்.
ஆமா.
யாருங்க ஆண்டி இவங்க?
ஆ?
என் பேர் புல்புல்.
யார் இவங்க?
அவங்க பேரை சொல்றாங்க கேளுங்க.
புல்புல்.
ஐயோ, புல்புல். என்ன பேரெல்லாம் வித்தியாசமா இருக்குது.
ஐயோ.
உளுந்து தொலைஞ்சிடாத.
எனர்ஜியாவே இருக்கிறா.
ஆமா. அப்புறம் எப்படி இருக்கீங்க?
என்னமா இருக்க செல்லம்.
ஆ. ஆமா, அம்மா வந்திருக்காங்க பாருங்க. அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா புல்புல். அவங்க பேரு வந்து சொல்லிருங்க.
என் பேர் வந்து புல்புல்.
ஐயோ, எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா நல்லா வாங்க வாங்கன்னு சொல்லுவேன், வரமாட்டாங்க. இன்னைக்கு
ஐயோ, அது என்ன திருமாங்கலியத்துக்கு பாச்சோட மாங்கலியாடி என் பாவி சண்டா.
அப்படி சொல்லாதீங்க.
ஆ, உங்க வீட்டுக்காரர் நான் பார்த்ததே இல்லையடி.
ஏம்மா நான் பேர் சொல்ல வேண்டாம். ஐயோ, என் பேர் சொல்ல வேண்டாம். நாங்க வந்து
ஆ
எங்க ஊர் பேர் வந்துங்க சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ. சொல்லாத ஊரா? சரி, ஓ சரி சரி.
ஊர் பேரு சொல்லாத ஊர் தான். அதனால வந்து கொஞ்சம் இதுவாக தான் அப்படிதான் போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஓகேம்மா.
சரி, உள்ளார உட்காருங்களா? நீ உட்காருங்க, ஒரு நிமிஷம் வந்துடுறேன். இவங்களுக்கு கொஞ்சம் மந்திரிச்சு விட்டு வந்துடுறேன்.
ஆ, விட்டுட்டு வாங்க.
ஆ, அவகிட்ட எதுக்கு வாயை கொடுத்த?
இல்லடி.
அவ பேரை பத்தியா?
புழு புழுன்னு
அந்த பேரு சொல்லுவா, வேற பேரு சொல்லுவா.
ஐயோ, ஆமா ஆமா, நீங்க இருக்கும் போது எனக்கு என்னங்க?
நமக்கு எதுக்கு வாயை கொடுத்துக்கிட்டு? அவ எங்க வேலை செய்யறா தெரியுமா? அவ ட்ரெஸ்ஸை பத்தியே இல்லையா?
அது என்னப்பா
கவர்மெண்ட் சம்பளம் காசுனாலும் புரியுதா?
அம்மாடி.
நம்மளாட்ட அப்படியே அப்படியே போற பக்கம் கோயில்ல உண்டை கட்டி வாங்கி தின்னுட்டு ஊருக்கு இல்ல பொதுவா உனக்கு அதுதான் மகத்துவமா?
அப்படிலாம் சொல்லாதீங்க. அதுதான் மகத்துவம், அதுதான் மகத்துவம். ஆமா
சரி, அதுதான் மகத்துவம். அம்மாவே சொல்லிட்டாங்க அதுதான் மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இவ்வளவு மழை பெய்யுது, இந்த மவக்காரி எழுப்பி விட்டு வாடினா தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு உட்காந்துருக்குறாம்மா இந்த மழையில. அப்புறம் சளி பிடிக்குமா பிடிக்காதுங்களா? கேட்டுட்டா வாய் தான் பெருசு பாக்கெட்டம்மாவுக்கும்பீங்க.
சொல்றீங்களா?
ம், சளி பிடிச்சிருக்குது.
என்ன சொன்னீங்க?
இது என்ன காயின்னு சொல்லவே இல்லை. அது வந்து அந்த அம்மா வந்துட்டாங்க.
இது வந்து காணக்காய்,
காணக்காய்.
பிறக்காய், வெண்டக்காய், வெண்டக்காய்,
ஐயோ, என்ன சொல்றீங்க?
வெண்டக்காய்.
வெண்டக்காய். ஓ, இந்த காய்க்கு பேரே இல்லாம போச்சுமா.
ஏன் என்னமாச்சு?
இருங்க வந்தாரு ஒரு பதஷ்டத்துல அவளுக்கு இந்த காய்க்கு பேர் சொல்ல தெரியல.
ஆ ஆ ஆ. ஐயோ, சந்தைக்கு போயிட்டு வந்தாலோ? ஆ சரி சரி. திருமங்கலிக்கு பார்த்து பல வருஷம் ஆகி போச்சு.
ஆமா, அவங்க வீட்டுக்காரரு
ஆ.
அவங்க வந்து முறைப்படி வந்து திருமாங்கல்யத்துல வந்து அவங்க பரம்பரை வகையா அவங்க குடும்ப வகையா வந்து பாத்தீங்கன்னா தாலி வந்து சின்ன மாமனா பெரிய மாமனா கட்டுவாங்களாமா.
ஐயோ, அப்படியே?
வாழ்றது மட்டும்தான் கணவர் கூட வாழ்வாங்க.
அப்படி இல்ல தான், அப்படித்தாங்க எங்க ஊர் வழக்கப்படி நடக்கிறது.
அப்படியா? நடக்கட்டும் நடக்கட்டும்.
அவங்க ஊர் படி அந்த ஊர் பேர் வந்து சொல்ல மாட்டேன்,
அத அந்த ஊர் பேரே சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
ஆ சரி.
என்ன வேற சிங்கினி மங்கினி காது குத்துன்னு அது
காதே குத்தாத நீ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. நீ என்னத்துக்கு காதை குத்தி, நீ என்னத்துக்கு? அவ்வளவுதான், ஒரே ஒரு காரியம் தான் இருக்கு, கடைசியில பண்ணிக்க.
அதுங்களா?
ஆமா, நீ எத்தனை வருஷமா காத்து சிங்கினி மங்கினிக்கு காது குத்தணும், சிங்கினி மங்கினிக்கு காது குத்தணும்னே சொல்லி எல்லாருமே காது குத்தி அவங்க கல்யாணம் முடிச்சு குழந்தை பேரன் பேத்தி எடுத்திருப்பாங்க அந்த வயசுக்கெல்லாம்.
நீங்க சொன்னா சரிதான்.
என்னடி இப்படி என்ன ஊரு ஊருக்கு ஒவ்வொரு அலாட்டு கொடுத்துருக்குறாங்களாம்மா?
என்னதுங்கம்மா?
மழை பெய்யறதுக்கு தான்.
இந்த புயல் வருது வரலையே.
வரக்கூடாது, பரவாயில்ல விடு. அதுல ரொம்ப மழை வந்தாலும் தாங்காது.
இன்னும் வராது.
அடி பாவி சண்டாளி, அந்த மாதிரி மழை பெஞ்சு சேலத்துல அடிச்சு ஊத்தி என்ன மாதிரி இருக்குது?
அதான் கிராமப்புறத்துல வந்து மழை அதுதான் சொல்றேன்.
நீ மழையும் புயலும் வரணுங்கிறிய கோவைமா.
அது அப்படியே அவ சொல்லுல மழை வரணுங்கிறா, அது வேணாங்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ.
புரியுதா? ஆமா, அப்படிலாம் வேண்டக்கூடாதுமா. பூங்காவனா பூங்காவனா என்னதான் பண்ணுவா? விடிய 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 போன்ல பேசிக்கிட்டு தாண்டி இருக்கிறாளாமா.
தெரியலீங்களே, அது என்னன்னே தெரியல.
நீ கேட்க மாட்டோமா?
நான் கேட்டா என்னம்மாங்கிறா, உன்னையும் மாதிரியே பயப்படுத்துறா.
என்னடி இப்படி வர மாறாப்ப போட்டுட்டு வாடியே?
மழையான மழை பெய்யுதுக்கா.
அதனால மாறாப்ப போட மாட்டியோ?
இது போட்டிருந்த இப்பதான் மழை பெய்யுது, நீ கூப்பிடவே வெளியில வரும்போது இதை கட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
அதை எடுத்து விடு, காஞ்சுக்கும். இரு.
தலை நனைஞ்சு போச்சுன்னா முடி காயுமா? காயாதேக்கா.
ஆமாக்கா, இப்படி உக்காரு,
பூங்காவனம் நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குங்க.
இப்படி உட்கார். என்ன விடிய விடிய போன் பேசுறியாமல, எதுக்கு எப்படி பேசுவ?
யார் சொன்னது? அதை சொல்லிட்டாருங்களா ஊர்ல இருந்து வந்த உடனே?
விடிய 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 வச்ச போனை எடுக்க மாட்டேங்கிறியாமா?
சரி, நான் ஊர்ல இருந்து நீ நைட்டு தான் வந்த, அதுங்காட்டியும் எவ சொன்னவ எனக்கு அதை மட்டும் சொல்லுக்கா.
யாரு சொன்னா? ஏமா அந்த கேட்ட அதெல்லாம் கேட்ட ஒரே வார்த்தை தெரியாதுன்ட்டான்.
அதை வந்து சொல்லுவாங்க.
யாரு? ஏம்மா அவ ஊருக்கு போயிட்டா, நீங்க தான் என் கூடயே இருந்தீங்க, எனக்கு தெரியாதுன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
கிட்டவா
வேற யார் தான் சொல்லியிருப்பா?
அதுதான் தெரியல பூங்காவனம்.
விடிய விடிய பேசுற செவுரு 4 செவுரு சொல்லியிருக்குமா?
அப்படியாவது இருந்தாலும் இருக்கலாம்.
நான் வந்தோன்னு கேட்டேன்டி
எப்படி இருக்கும்?
காதுல ரத்தம் வர வரைக்கும் அப்படின்னு சொன்ன.
அப்படின்னு கேட்டேன்.
யார் சொன்னது ரத்தம் வர வரைக்கும்? நீங்க பாத்தீங்க ரத்தத்தை.
இவ சொல்லலடியே, யாருன்னு கேட்டேன். யாரு இப்படி சொல்றாங்க என்னடி அப்படின்னு கேட்டதுக்கு, ஐயோ எனக்கெல்லாம் தெரியாம ஒரே வார்த்தையோட ஆஃப் ஆயிட்டான்.
சரி,
அப்புறம் தான் என்னன்னு கேட்டேன். அப்புறம் தான் சொன்னான்.
நீங்க தான் குரு சொல்லியிருப்பீங்க. அதுதான் நக்கல் பாரு, சவுண்டு வேற வாயில விடுறீங்க, பிபி அடிக்கிறீங்க.
ஓ
ஓ, நீங்க தான் சொல்லிருப்பீங்க.
கம்முன்னு உக்காந்துக்க நிக்காமா மண்டைய ரெண்டா பழந்து விட்டுருங்க.
அவ ஊருக்கு போய் ஒரு மாசம் ஆச்சு, நைட்டு தான் வந்தா. வந்த உடனே இந்த நியூஸ சொல்லிட்டீங்களே, ஏன்னா இருக்கும்?
என்னடி இப்படி ஊரு ஊருக்கு ஒவ்வொரு அலாட்டு கொடுத்துருக்குறாங்களாம்மா?
எங்க இங்க வந்து ஆரஞ்சு அலாட்டம்.
கோயம்புத்தூருக்கா?
அம்மா சாமி பூப்பையில விழுந்துருச்சு.
அங்க வாமாங்க, ஏய் வாங்க.
இங்க வந்து ஆரஞ்சு அலாட்டம்
ஐயோ ஒவ்வொரு பக்கம் இப்படி ரெட் அலாட்டு ஆரஞ்சு அலாட்டுன்ட்டு.
கோயம்புத்தூர். ஆமா.
இந்த லாபரிக்கு காலையில போன் போட்டுட்டு இப்ப நான் ஊருக்கு வந்துட்டேன், என்னடி சொல்றாங்க அங்க மலையாடின்னு கேட்டேன். ஐயோ சரியான மலைமா, நீங்க போனது வந்து மலைமா அப்படின்னா நம்ம ஊர்ல. ஐயோ இங்கேயும் மழை தான் சாமி, இங்க என்னவோ அலாட்டு கொடுத்துருக்காங்களாம்மா அப்படின்னு. கோயம்புத்தூருக்கு என்ன அலாட்டு?
கோயம்புத்தூருக்கு என்ன அலாட்டு கொடுத்துருக்காங்கன்னு கேட்டான்.
ஆ.
என்னவோ ஆரஞ்சு அலாட்டை என்னவோ கொடுத்துருக்காங்களாமடி, எனக்கு தெரியலடி அப்படின்னு.
ஆமா.
அங்க என்னடின்னு கேட்டதுக்கு அங்க ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்களாமா.
ப்ளூ கலர்ல இது வரைக்கும் எங்கேயுமே கொடுக்கலையே.
அப்புறம் அதாண்டி எதண்ட வாதத்துக்கு பேசி என்கிட்ட அடி வாங்குறதுக்குள்ளே தான். அப்படிங்களா, இங்க ப்ளூ கலர் அலாட்டு கொடுத்துருக்குறாங்கன்னா பிஞ்சு பேரும் கட்ட விளக்குமாறு அப்படின்னு நான். அது திமுருக்குடியே ஏதாவது நம்ம வாயை புடுங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
சரி இருந்தா பாரு, அம்மா காய் வாங்கிட்டு வந்திருக்கா, சந்தைக்கு போய் பரண்டை வாங்கிட்டு வந்திருக்காடியே.
பரண்டை
இது பேர் பெரண்டை.
பரண்டை பா
கேட்டுட்டு அவ சொல்றா இல்ல இவ பேர் வச்சாலும் தெரியல, இப்ப புதுசா அப்படி வித்தாங்க தெரியல, பரண்டையா
ஆ. இது பேர் பரண்டையா?
பரண்டை பரண்டை பா.
பெரண்டம்மா.
அடி எங்க அங்க நாங்க சொல்ல முடியாத ஊர்ல தானே பறந்தான், அங்கதான்.
எந்த ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க?
கொட்டை பாருடி, இதுக்கே ஒரு நாளைக்கு 50 ரூபா ஆக மாட்டேங்குது.
ஆமா
ஒரு குங்கும டப்பா ஊத்துக்கு அப்படி நான் என்ன தெரியுமா சொல்றேமா, இருவாரு.
நானே இப்ப
நான் என்ன சொல்றேன்னா, இனி வந்து இப்படி ரவுண்டா வைக்காது, கஷ்டப்படாத. அந்த குங்குமம் இருக்குதுல்ல, இருடியே அந்த குங்கும கிண்ணத்துல எவ்வளவு பெரிய கிண்ணத்துல வச்சிருக்கிற டப்பாவுல, அந்த டப்பாவை எடுத்து அப்படியே அடிச்சுக்க.
இல்லை நான்
அடிச்சுட்டு டப்பாவை எடுத்துட்டுன்னா அதாவே ரவுண்ட் ஆயிரும். அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துரும்ல, எதுக்கு தடுமா?
இல்லை நானும் குளிச்சுட்டு வந்து வைக்கலான்னு பார்த்தா, நான் எங்க அம்மாவை நினைச்சுதான் வைப்பேன். சமயம் வரத்தா ரவுண்டு கரெக்டா வேணா. நான் ஏன் ஆடுற ஆட்டில் அது எங்கெங்கேயோ போயிடுது.
ஏங்கம்மா எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி இருமா வரேன். அப்படியே நீங்க என்ன பண்றீங்கன்னு மட்டும் இப்படி கேளுங்க, கையை நீட்டி இப்படியே கேளுங்க.
என்ன பண்ணி கொண்டிருக்கிறீர்கள்
இல்ல நேரா அப்படி வச்சுட்டு இருங்க.
இப்படியெல்லாம் இப்படியெல்லாம்.
அம்மாவை நினைச்சு குங்குமம் வச்சாலுமா ரவுண்டா வந்துச்சாமா.
ஏங்கம்மா நான் போன் பேசுறேன் விடிய விடிய, நீங்க வந்து இங்க 2 கயிறு எதுக்கு போட்டிருக்கிறீங்க?
நின்னு போச்சாத்தா?
என் பேர் என்ன?
ஐயோ
திரு மாங்கல்யம்.
அதுக்கு தான்
சரி உள்ளார போடுமா, உள்ளார போடு.
அதுக்காக 2 கயிறு போடுவாங்களா?
ஏம்மா ஏண்டி அவ வரும்போதே கணக்குல அடங்காத கயிறை போட்டுட்டு வந்தவ, என்ன முடியாத கயிறு தானே போட்டுட்டு வந்த
அதான்.
அப்ப ஒரு கயிறுக்கு ஒருத்தரா?
எத்தனை? இதெல்லாம் அவகிட்ட பேசாத.
அப்ப 2 கயிறு போட்டிருக்கிறீங்களே.
ஐயோ அவச்சா காலையில கத்தி தொலையாது, காலையில எதுவும் நினைச்சுக்க போறாங்க.
ஓ அபச்சாரம். நீ வந்த வாங்குற.
ஆமா கோயம்புத்தூர் வந்துட்டோமா, இனி வீடியோ போதும் பாருங்க. ஒவ்வொரு வீடியோவா இருக்கணும். இப்போ காலையில வந்ததுக்கப்புறம் வந்து நேற்று 2 நாளாக வீடியோ போடலீங்களா, அதனால இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தா அம்மா மார்க்கெட் போயிட்டு வந்தாங்க. அவங்க இந்த பூங்காவனத்து அம்மாவை காமிக்கவே இல்லை இல்லைங்களா, நாங்கள் அங்கே இருந்தோம் இல்லைங்களா. இந்த பாருங்க, இப்போ தலை குளிச்சுட்டு எல்லாம் காய வச்சுட்டு இருக்கிறா.
வணக்கம்.
நாளையிலேருந்து வீடியோ தொடர்ந்து வரும் பாருங்க. நன்றி உறவுகளே.
வணக்கம்.